ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாஃப் சாரீனா பிடிக்காதவங்க யார் இருப்பாங்க? ஒரு அன்ஸ்டிச்டு சூப்பரான ஹாஃப் சாரீ நான் ஆன்லைனில் தான் வாங்கினேனா அப்படின்னு டவுட் படுற அளவுக்கு செம குவாலிட்டியாக வாவ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்திருக்கு இந்த லெஹங்கா. இதில் ஃபுல் ஜரி ஒர்க் இருக்குது. மேலே கீழே அந்த பார்டர் செம்ம லுக்காக இருக்குது. ஒரு பொண்ணு, ஒரு பையன், ஒரு மகால், அந்த மாதிரி நட்சத்திரம் எல்லாமே இருந்து இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த கிளாத் செம்ம சாஃப்டாக இருக்குது. க்யூட்னா க்யூட், அவ்வளோ க்யூட். ஏதாவது கல்யாண பொண்ணுங்க வியர் பண்ணாலுமே செம்ம சூப்பராக இருக்கும். அப்படி இருக்குது இந்த கிளாத். மேலே பாருங்க, அந்த ஜரி ஒர்க்கு, அந்த பட்டு சாரீ ஒர்க்கு மாதிரி இருக்குது. அந்த சாரியும் கீழே இருக்கிற இந்த டிசைனும் செம்மையாக இருக்குது. லென்த்து வாவ், எவ்வளோ நீளமாக கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன ஃப்ளீட்ஸ் வச்சு இந்த லெஹங்கா, இந்த ஸ்கர்ட்டை நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா வாவ் லுக்கு கன்ஃபார்ம். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் கீழே கொடுத்துருக்கேன் அந்த கலர்ஸ் எல்லாம். இதுதான் தாவணி. வாவ், அந்த டிசைன், அந்த சாஃப்ட் லுக் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னா, அங்கே பாருங்கள், கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க தாவணியில். அதில் பீட்ஸ் ஒர்க்கு, சம்கி ஒர்க்கெல்லாம் வச்சுருக்காங்க. தாவணி ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி சம்கி ஒர்க் வருது. வாவ், லுக்கு செமையாக இருக்குல்ல? கிளாத்தும் சூப்பராக இருக்குது. இதுதான் பிளவுஸ். பிளவுஸ்லையும் சேம் டிசைன் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த டிசைனை பாடி பார்ட்டுக்கும் அந்த ப்ளூ கலர் சில்க் டிசைனை ஹேண்ட் பார்ட்டுக்கும் வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா வாரே வா ஹைலைட். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா comment for links. Tata, bye bye.